ஓம் சாய்ராம். நம்ம சேனல்ல balaji patil nevaskar அவங்க வீட்டில் பாபா தங்கி இருந்ததையும் அங்கே பாபா சமைச்ச அந்த அக்ஷய பாத்திரத்தையும் நம்ம பார்த்துருப்போம். இப்போ சாய் சுனந்தாம்மா சமீபத்தில் அவங்களோட வீட்டுக்கு போயிருந்தாங்க. அங்கே அவங்களோட வாரிசுகள் சாய் சுனந்தாம்மா கிட்ட நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதான் அம்மா நம்ம கூட இப்போ ஷேர் பண்ணுறாங்க, கேளுங்க.
உங்க எல்லாருக்கும் ஓம் சாய்ராம், ஓம் நமோ ஆதேஷ். ஒரு முக்கியமான பதிவு. இந்த இன்ஃபர்மேஷன் எனக்கு இப்போ தான் வந்து நெவாசாலேருந்து balaji patil nevaskar வீட்டிலேருந்து அந்த தத்தாத்ரேய ஜெயகுடே அப்படிங்கிற ஒரு ஃபோன் பண்ணி சொன்னார். ஒரு புத்தகமே எழுதியிருக்காரு. அந்த புத்தகமும் சீக்கிரத்தில் எனக்கு அனுப்பிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு மராட்டியில். அதில் இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து பாபாக்கும் balaji patil nevaskarக்கு இடையில நடந்தது சம்பவங்கள், நிறைய மிராக்கல்ஸ் எல்லாம் அதில் இருக்கான். அதையும் நம்ம வந்து டிரான்ஸ்லேட் பண்ண முயற்சி பண்ணலாம். ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னன்னா, பாபா கூட அவர் வந்து பாபா ஒரு 6 மாசத்துலேருந்து ஒரு வருஷ காலம் இங்கே இருந்தாராம். கரெக்டாக 6 மாதம் இல்லையா. அது அவுரங்காபாத்லேருந்து அதுக்கு ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, நான் அவுரங்காபாத்லேருந்து வந்திருக்கேன், இப்போ நெவாசால இருக்க போறேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அந்த சொல்லு வந்து மராட்டியில சொல்லியிருக்கிறாரு. அப்போதான் இவங்களுக்கெல்லாம் புரிஞ்சுது, பாபா ஷிரடியிலேருந்து வரல, அவுரங்காபாத்லேருந்து வந்திருக்காரு. அதாவது அந்த 3 வருஷ காலம் பாபா வந்து ஷிரடியிலேருந்து மறைஞ்சு போறாரு இல்லையா, காணாம போறாரு. அப்போ அவுரங்காபாத் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அவர் திருப்பி ஷிரடிக்கு வர்றதுக்கு முன்னாடி நெவாசால வந்து இவங்களோட தங்கி அதுக்கப்புறம் தான் இங்க வந்தாரு. அப்போ அவர் கூட வந்து balaji patil சேவை செஞ்சுக்கிட்டே இருந்தார் இங்கே இருக்கும்போது. அப்போவே அவருக்கு ஒரு திருமணம் ஆயிருந்தது. அவங்க கிளம்பி போயிட்டாங்க அவர் கூட. நான் இங்கே இனிமே வேண்டாம், எனக்கு இந்த தோட்டத்துறவு, இந்த பணம், அவர் 40 விதமான ஆடு மாடு குதிரை அந்த மாதிரி பசுக்கள்லாம் இருந்தது, அனிமல்ஸ் க்ரீச்சர்ஸ்லாம் இருந்ததுதான். அது எல்லாத்தையுமே விட்டுட்டு எனக்கு எதுவும் வேணாம். 400 ஏக்கர் நிலம் இருந்ததுதான், பயிர் பண்ணுற நிலம். அதெல்லாம் விட்டுட்டு அவர் பாபாவே வேணும்ன்ட்டு போயிட்டு பாபாவுக்கு சேவை செய்கிறேன்னு போயிட்டார். 1.5 மாதம் காலம் ஆயிடுச்சு, அவர் திருப்பி வரல. வராதனால அவரோட மனைவிக்கு ரொம்ப மன வருத்தம். அவங்க வந்து ஒரு குதிரை, ஒரு அது மாட்டு வண்டி எடுத்துட்டு ஷிரடிக்கு போயிட்டு பாபா கிட்ட கேட்கிறாரு, ஏன் இவர் இப்படி பண்றாரு, குடும்பத்தை விட்டுட்டு வந்துட்டாரு, என்னால் இவ்வளோ பெரிய குடும்பத்தை சமாளிக்க முடியல, இந்த மாடு ஆடு இந்த குதிரை எல்லாம் வந்து பராமரிக்கிறது என்னால் முடியல அப்படின்னு உடனே balaji patil nevaskar சொல்றாரா, நீ என்ன பண்ணாலும் நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, நான் திருப்பி வர்றதா இல்லை அப்படின்னு இந்த அம்மா வந்து கோவமா கிளம்பி வந்துட்டு என்ன பண்றாங்களா, எல்லாத்தையும் அவங்க கட்டி வச்சிருப்பாங்க இல்லையா, ஒரு மாட்டுக்கொட்டா அந்த மாதிரி இருக்கும்ல, அதுலேருந்து அவுத்து விட்டுறாங்க. அவுத்து விட்டோடனே இந்த அனிமல்ஸ் எல்லாம் வந்து வேற பக்கத்துக்கு ஊர் பக்கத்து நிலத்துல இருக்கக்கூடிய பயிர் எல்லாத்தையும் போய் மேய ஆரம்பிச்சது. அந்த ஊர்ல ஒரு சட்டம் இருந்துதான், இந்த மாதிரி யாராவது ஓனர் வந்து அவங்களோட ஆடு மாடு எல்லாத்தையும் விட்டுட்டு வேற ஒருத்தரோட பயிர் வந்து அதை சாப்பிட்றதுன்னா 3 நாள் டைம் கொடுப்பாங்களாம். 3 நாளுக்குள்ள இவங்க வந்து அந்த அவங்களோட ஆடு மாடு அந்த அனிமல்ஸ் எல்லாம் எடுத்துன்னு போகலை அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்களாம், அது ஏலத்துக்கு விட்டுருவாங்களாம். அந்த பஞ்சாயத்து மாதிரி ஒரு அமைப்பு இருக்குமா, அவங்க ஏலத்துக்கு விட்டுருவாங்களாம். அந்த ஏலத்துல யார் வேணாலும் வாங்கிக்கலாம். அதே அப்போ வந்து பாபா வந்து பாலாஜி கிட்ட சொல்வார், பாரு உன்னோட வீட்டில் இருக்கிற அனிமல்ஸ் எல்லாமே வந்து ஏலத்துக்கு வருது, நீ போ காப்பாத்திக்கோ, நீயே எடுத்துன்னு போயிட திருப்பினா எனக்கு தேவையில்லை பாபா, எனக்கு நீ மட்டும்தான் வேணும் அப்படின்னு பாபா கிட்ட சொல்லிடுறான். அப்போ ஏலத்தோட நாள் வருது, எல்லாரும் கூடி இருக்கிறாங்க. நிவாஸ்கா பாலாஜி பாட்டில் நிவாஸ்கர் வீட்லேருந்து யாரும் போகல. அப்போ அந்த சமயத்துல என்ன ஆகுதுன்னா, ஒரு முறை 2 முறை 3 முறை அப்படின்னு சொல்லி ஏலம் விடுவாங்கல்ல, 2 முறை ஏலம் விட்டாச்சு. மூணாவது ஒரு முறை ஏலம் விடும்போது ஒருத்தர் வந்து குதிரை வண்டியிலேருந்து வந்து ஒருத்தர் இறங்குறாராம். அவர் முகம்லாம் யாருக்குமே தெரியாதான். அந்த குதிரையில ஒரே ஒரு அடையாளம் என்னன்னா, குதிரையோட ஃப்ரண்ட் சைட்ல அந்த வண்டியில வந்து 2 கொடி கட்டி இருந்ததாம். அது மட்டும்தான் அடையாளம். அவர் இறங்கி வந்து ஏலத்தை நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மொத்த அனிமல்ஸும் எடுத்துட்டு கொண்டு போயிட்டு அப்படியே பாலாஜி பாட்டீலோட வீட்டில் விட்டுட்டு அதுக்கப்புறம் அவர் நான் ஷிரடிலேருந்து வந்திருக்கேன், நான் ஷிரடிக்கே திரும்பி போறேன்னு சொல்லிட்டு போறாரு. இதுலேருந்து நமக்கு யார் வந்திருக்காங்கிறது நல்லா தெரிஞ்சிருக்கு. வேற வேஷத்துல வந்து பாலாஜி பாட்டீலோட அந்த சொத்தை வந்து அவருக்கே திருப்பி கொடுக்கணுங்கிறதுக்காக பாபா அந்த முயற்சி எடுத்து வந்திருக்காரு. அதுக்கப்புறம் பாலாஜி பாட்டீல் நிவாஸ்கருக்கு புரிய வச்சு, நீ திருப்பி வீட்டுக்கு போ, உன் சம்சாரத்தை கவனி அப்படின்லாம் சொல்லி அனுப்புறாராம். அவரும் வராராம். இந்த 400 ஏக்கர் நிலத்துல வரக்கூடிய அத்தனை பயிரும் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை குடும்பத்தோட மாட்டு வண்டியில போட்டு எல்லா பாபா கிட்ட வந்துட்டு பாபா வந்து அது எல்லாத்தையும் அதை தொட்டு அவருக்கு எத்தனை எடுத்து வச்சுக்கணுமோ அத்தனை மூட்டை எடுத்து வச்சுக்கிட்டு அன்னதானத்துக்கோ எதுக்கோ மீதி எல்லாம் அப்படியே திருப்பி அனுப்பிச்சிருவாராம். அது தவிர என்ன பண்ணுவாராம், ரஹாத்தா வரைக்கும் நடந்து வந்து அந்த குடும்பத்தினரையும் அங்க வர சொல்லி அவருக்கு 2 மனைவி பாலாஜி பாட்டீல் நிவாஸ்கருக்கு, லக்ஷ்மி பாய் ஒருத்தி, ரெண்டாவது வந்து நைனி பாய் அப்படிங்கிறவங்க. அவங்க 2 பேருக்கும் புடவை வளையல் எல்லாமே அந்த சௌபாகியம் சுமங்கலி கொடுக்க வேண்டிய வஸ்துக்கள்லாம் கொடுத்துட்டு பாபா ஆசீர்வாதம் பண்ணி குழந்தைங்களுக்கும் துணிமணிலாம் வாங்கி கொடுத்து அவர் அனுப்புவாராம். இது வந்து ஒரு சிறப்பான ஒரு விஷயம். ஒவ்வொரு தீபாவளிக்கும் பாபா இந்த மாதிரி தான் பண்ணியிருக்கிறாராம். இப்போ என்னோட பேசின இந்த பர்சன் இருக்கார் இல்லையா, தத்தாத்திரே ஜெயகூடே, அவர்கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணியிருக்கேன், நீங்கள் எழுதின புக்கோட காப்பி எனக்கு அனுப்ப சொல்லியிருக்கேன். அப்போ அதோடு சரி, ஒரு ஃபேமிலி ட்ரீ வரைஞ்சிருக்கீங்களான்னு கேட்டால் ஆமாம் வரைஞ்சிருக்கேன்னாரு. ஏன்னா நடுவில் ஒரு 2-3 தலைமுறையில் வந்து பெண் குழந்தைங்க மட்டுமே பிறந்தது, ஆண் குழந்தைங்களே பிறக்கலையா, அப்படியே டோட்டலாக கட் ஆஃப் ஆயிடுச்சான் அந்த பாபாவுக்கு செய்ய வேண்டிய பணி அதெல்லாம். அதனால என்னாச்சு, இதுக்கப்புறம் இப்போ பேசுகிற இந்த தத்தாத்திரேய ஜெயகோடையோட தாத்தாக்கு தான் 3 மகன் பிறந்தாங்க. அதுலேருந்தா திருப்பி இந்த தொடர்ச்சியா இந்த வேலை நடந்துட்டு இருக்கு, இன்னைக்கும் நடக்கிறது. இன்னொரு ரொம்ப சிறப்பான விஷயம் என்ன சொன்னார்னா, அந்த ஹண்டி பத்தின விஷயம். எப்படி பண்டர்பூருக்கு யாத்திரா போகிறதோ அந்த வாரி போகிறதோ அதே மாதிரி ஷிரடிக்கும் வாரி போகுமா. ஒரு நாளைக்கு நிறைய பேர் 15லேருந்து 40 பேர் நட யாத்திரையில் போயிட்டே இருப்பாங்க, நடப்பயணமாக போயிட்டு இருப்பாங்களாம். அப்போ இவங்க குடும்பத்தினர் என்ன செய்வாங்களா, அவங்களுக்கு காலை உணவு இருக்கு இல்லையா, அந்த டிஃபன், அதை செஞ்சுட்டு அதை மொத்தமாக செஞ்சதெல்லாம் அந்த ஹண்டியில் போட்டுட்டு கொண்டு போய் அவங்க நடப்பாதை எங்கேருந்து போகிறாங்களோ அந்த ரோட்ல அந்த இடத்துல வச்சுக்கிட்டு அவங்களுக்கு இலையில அதெல்லாம் பரிமாறுவாங்களாம். கொடுக்க கொடுக்க வந்துக்கிட்டே இருக்குமா. இப்போ போகிறவங்க அத்தனை பேருக்கும் வயிறு நிறைய அந்த டிஃபன் வந்து பண்ணி கொடுத்து அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபை பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இன்னி வரைக்கும் கிடச்சிருக்கான். அவங்க செஞ்சுக்கிட்டே தான் இருக்காங்களாம். அது வந்து ஒரு சிறப்பான விஷயம். இதெல்லாம் என் கூட இப்போ தான் அவர் ஷேர் பண்ணார். ஸோ அதை தான் அவர்கிட்ட நான் சொன்னேன், உங்களுக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் இன்னும் என்னென்ன உங்களுக்கு பாபா பற்றி உங்களுக்கு தெரிஞ்சதோ அதெல்லாம் எங்ககிட்ட நீங்கள் பகிர்ந்துக்கணும், எங்களுக்கு இது ஒரு பெரிய பொக்கிஷமாக எங்களுக்கு ஃபீல் ஆகுது அப்படின்னு சொன்னேன். ஸோ எனக்கு இப்போ தெரிஞ்ச உடனே உங்கள் எல்லாருக்கும் இதை புரிய வைக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த ஆடியோ பண்ணியிருக்கேன். சாய்ராம் எல்லாருக்கும்.